Jallikattu jallikattu.
வருகின்றார்கள். ஏப்பா அந்த பாயை நிப்பாட்டி வச்சிருக்கீங்க? வர சொல்லுங்க பாப்பா. அண்ணே, அழைப்புகளை ஏற்று வருகை புரிந்துள்ள மாட்டின் உரிமையாளர்கள், மாட்டுப்பிடி வீரர்கள் வருகை பதிவு செய்து கொள்ளுங்க. எங்கும் இல்லாம எல்லா டீம்லாம் பதிஞ்சுட்டாங்க, மாடுதான் பதியலங்க. சுருளி குரூப்ஸ் ஆனந்த் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். சுருளி குரூப்ஸ் ஆனந்த் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
அழைப்புகளை ஏற்று வருகை தந்துள்ள அண்ணன் பெரிய ஊர்ச்சேரி பாய் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறது. அண்ணே, ராஜானே, ராஜா மாமா, மாமா அப்படியே கொஞ்சம், மாமா அப்படியே கொஞ்சம் கூட மட்டும் வெளியே அனுப்புறீங்க.
மரியாதைக்குரிய மாடுபிடி வீரர்களும் தங்களுடைய வருகையினை காலதாமதம் செய்யாமல் பதிவு செய்யுமாறு தங்களை அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புதலேற்று விழாவினை சிறப்பிக்க வருகை மதுரை மாவட்டம் முனிச்சாலை முத்துப்பாண்டி நினைவு குழு நாட்டியம் பாதுகாப்போம் அன்பு தலைவர் அருண் அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக உங்களை அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
அண்ணே, இந்த முறை தங்களுடைய வருகை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நாட்டின் கதாநாயகி வீர மங்கையும் வழக்கறிஞருமான பி. சீந்திரா ஆட்சியாளர் அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக உங்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பு விழாவினை சிறப்பிக்க வருகின்றுள்ள வழக்கறிஞர் அருமை அக்கா பி. சீந்திரா நாச்சியார் அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
இந்த வடமஞ்சூர் நிகழ்ச்சி அழைப்புதலேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வீர மங்கையும் வழக்கறிஞர் பி ஜீவியாத்தா அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். அதே திருவாதவூர் மதன் அவரது காலை விரைந்து அரசு நண்பர்களே, திருவாதவூர் மதன் அவரது காலை விரைந்து அரசு நண்பர்கள் டீம் உண்டான. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மேலவளவு பழனியாண்டி நினைவாக செல்வகுமார் அஸ்வின் அவரது சோமையன் காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். கருப்பங்குளம் அணி ஒருங்கிணைப்பாளர் அலெக்சம்பலம் சார்பாக மேலவளவு பழனியாண்டி நினைவாக செல்வகுமார் அஸ்வின் அவரது சோமையன் காலை.
காலை என்னாச்சுனே மாடு வரல.
திருவாதவூர் மதன் அவரது காலை.
மரியாதை செய்து கௌரவப்படுத்துவதற்காக வீர மங்கையும் வழக்கறிஞருமான பி ஜீவிலாதாவை மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்துமாறு தாங்களை அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்துவதற்காக வீர மங்கையும் வழக்கறிஞர் அருமை அக்கா பி ஜீவிதா அவர்கள் இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்துவதற்காக தாங்கள் அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
அண்ணே, டீம் கேப்டன் 20 நிமிடம் கால் முட்டிடக்கூடாது, இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது, பால் ஒரு ஆள் பிடிச்சு விட்டதுக்கப்புறம் பிடிக்கணும். கலந்து விளையாண்டக்கூடாது.
ஒரே கொடுத்தேன்.
அழைப்பு நிறைவேற்று விழாவினை சிறப்பு வருகை அலங்காநல்லூர் ஆனந்த் பெரியமலை அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சூர் நிகழ்ச்சி அழைப்பு நிறைவேற்று சிறப்பு வருகை மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத வெளியூரட்டின் ஜாம்பவான் பட்டம் பெற்ற அழகர் காலையின் உரிமையாளர் 15 மேட்டுப்பட்டி பால்பாண்டியனுடைய நம்பிக்கை நட்சத்திரம் நம்பர் 3 அன்பு சகோதரர் முத்துராமன் அவர்கள் விழா குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
ஹலோ அண்ணே, ஒரே நிமிஷம். அண்ணே, இருங்க ஒரு நிமிஷம் இருங்கண்ணே. அண்ணே, டீம் கேப்டன் ரெடி, அல்லூர் கருப்பர். அண்ணே, இந்த கிரவுண்டுக்குள்ள நிக்கிறாள் கொஞ்சம் தள்ளி வந்துருங்கண்ணே. ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறாள் இங்க வந்துருங்க. கமிட்டி அண்ணே, இங்க வந்துருங்க.
அண்ணே, மாடு வாங்களா?
டைம் ஸ்டார்ட் பண்ணோன்னு உள்ள வாங்க வீரர்கள்.
Okay, time starts now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
அறந்தை சின்னமலை ஆனந்த் சார்பாக மதுரை மாவட்டம்
திருவாதவூர் மதன் அவர்களது காலை.
அந்த காலையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் வீரபாண்டி அழகுபாண்டி அவர்கள்
தம்பிகள் AKK Allur கருப்பர்கள் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலை சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான
அண்ணே, ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறாள் கொஞ்சம் வந்துருங்க. கோச்சுக்காம மேல கூட வாங்க ஸ்டேஜுக்கு மேல.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
வீரபாண்டி அழகுபாண்டி பிரதர் சார்பாக ஏகேகே அல்லூர் கருப்பண்ண வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது காலையா?
காலை ஏர்களா? இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக மேலவளவு கருப்பன் அணி ஒருங்கிணைப்பாளர் பூலாம்பட்டி அலசு சார்பாக மேலவளவு பாண்டியாண்டி நினைவாக செல்வகுமார் அஸ்வின் அவரது சோழன் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் முத்துப்பாண்டி பிள்ளையார் கணேசன் பிஜிபி பிரதர்ஸ் பாலாமட்டம் வீரர்கள்.
தங்களது அணியை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு உங்களை அன்போடு அழைக்கப்படுகின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை எட்டி பறித்திட சமயத்திலே ஆடு களத்திலே
ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் திருவாரூர் மன்னர்கள் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியே வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
வீரபாண்டி அழகுபாண்டி அவர்களின் தம்பிகள்
அல்லூர் கருப்பர்கள் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
துடி துடிக்கின்ற காளையா,
துடிப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றமிக்க காளையா,
அறிவுமிக்க வீரர்களா, உண்மை வீரர்களா, கருமை வீர நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயம் வளர்த்த காளையா,
ஐயா வென்ற வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
இந்த வீரர்களுக்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் ஊமச்சிகுளம் SR மலை பிரதர் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா,
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக TN 59 புரோட்டாமணி நினைவாக RS சூப்பி நினைவு குழு ஒருங்கிணைப்பாளர் அலங்கை மண்ணின் மைந்தன் சுசி சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
திருவாரூர் மலம் காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அண்ணா கருப்பர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா,
பலவீதி ஓட்டமா,
கொண்டால் விரட்டுகின்ற காலையா,
அதை நம்பிக்கை இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க.
இந்த மாட்டிற்கு
மேலும் சிறப்பு பரிசாக கூலப்பாண்டி தெய்வராட்சி பால்பண்ணை தெய்வத்திரு தங்கராஜ் குடும்பத்தினர் வழங்கும் ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிறப்பு பரிசுகள் விழாவில் வழங்குகின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவுமிக்க வீரர்களா? ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். காலை களம் அமைத்து விடப்பட்டு
சரியாக 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பது பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
திருவாரூர் மத போட்டியா போட்டி காளையா காளையா
காலையர்களா
காளையா காளையர்களா?
சீட்டி அடியுங்க.
கை
நடந்து முடிந்த சுற்றில் அல்லூர் மதப்பொருள் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக TN 59 மாவீரன் புரோட்டாமணி நினைவாக RS சூப்பி நினைவு குழு மோகேஷ் சார்பாக வெள்ளி நாணயம் சிறப்பு பரிசு.
சிறப்பாக விளையாடிய திருவாரூர் மதன் காலைக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
அதை மேலவளவு பழனியாண்டி நினைவாக செல்வகுமார் அஸ்வின் அவரது சோழையன் காலை மதுரை முத்துப்பாண்டி பிள்ளையார் கணேசன் பிஜிபி பிரதர்ஸ் பிரதானத்தர். உண்மையிலே ஒரு அருமையான வளர்ப்பு. அதை விரைந்து வர மேல வளர்ப்பு.